ஜாதியை சார்ந்து அவர் பேசுறாருங்கிற குற்றச்சாட்டெல்லாம் mallai sathya வச்சுட்டே இருக்காங்க.
அவர் குடும்ப அரசியல் சொல்லுங்க, ஜாதி அரசியல் சொல்லாதுங்க.
ம்.
என்ன கலைஞர் சொன்னாரோ வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் வைகோ வெளியே வந்தாரோ அஞ்சு பேர் தீ குளிச்சாங்களோ அதையே இவர் செஞ்சுட்டார். அப்பனா அப்பனா அவர் ஜாதி பற்று இருந்தா அன்னைக்கு நான் நின்றுப்பேன் இல்லையா? நான் கேட்கிறேன்.
ம், ம்.
ஆனால் அதே தேர்தலில் ரெண்டு வன்னியர் போட்டு விட்டாங்க. செஞ்சி ராமச்சந்திரன் நான் நிற்கிற இடத்துல.
திமுகல இருந்து கூட அவங்க வந்து இந்த மாதிரியான தலைமுறை அரசியலை எதிர்த்து தான் வெளியில வந்தாங்க.
இப்ப நான் திமுக இருந்தா எம்பி. இது நாயுடுகளுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு? நாயுடு எல்லாரையும் ஒண்ணுலாம் ஓட்டி விட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு நாயுடு நிற்க முடியாதா? ரெண்டு வன்னியர் நிற்கலாமா? ரெண்டு கவர்னர். அப்படின்னா இதுல இருந்து ஜாதி பற்று வைகோக்கு இருக்கு. என்னையே அழிச்சார. பிரபாகரன் என் கூட தான் தங்கியிருந்தார், தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது. வைகோக்கு நான் அறிமுகப்படுத்தி வச்சேன். அது மாதிரி இப்போ எம்ஜிஆர்கிட்ட நான் தான் பிரபாகரன் அழைச்சிட்டு போனேன். எம்ஜிஆர் சொல்லி ஜெயலலிதா வீட்டுக்கு அப்பா ராஜ்யசபா நான் தான் அழைச்சிட்டு போனேன். தமிழ்நாடு விவசாய சங்க போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு போராட்டங்கள் எங்கள் ஊரில் எட்டு பேர் துப்பாக்கி சூடு நாராயணசாமி நாயுடு காலத்தில் நடந்தது. நான் இந்திரா காந்திக்கு நெருக்கமாக இருந்தவன். கர்நாடக முதல்வர் தேவராஜ் அரசு இவ்வளவு நெருக்கமான ஏன் ஏ அரசியலே மோசமாக படுங்க வைகோவுடைய அந்த வகுப்பை சார்ந்தவன் தான் என்ன ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாரு. அப்புறம் என்ன ஜாதி அரசியல் பண்ணாருன்னு தன்மை என்னையே பிடிக்காம தன் மகனை கொண்டு வந்துட்டாரு. பல பேர் இறந்துட்டாங்க இந்த கவலையில. பாலகுருசாமியெல்லாம் இவர் திட்ட திட்டல ஹார்ட் அட்டாக் ஆகி இறந்துட்டார். இதெல்லாம் நடந்தது. ஜாதி அரசியல் அங்கே இல்லை. mallai sathya சொல்ல மல்லி ஜாதி அரசியல் தான் நான் வடசென்னையில தொண்ணூத்தி எட்டுல எம்பியா இருக்கணும். இவங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்க வச்சு அவர் அனுப்புற அதை நன்றி காட்டல எனக்கு. தன்னையே அவரே அழிச்சுக்கிட்டார். செய்ய வேண்டிய செய்யாம செய்யக்கூடாது செய்தார். ஸ்டாலினுக்கு இன்னைக்கு இல்லை, ஒரு நாற்பது வருஷத்துக்கு நெருங்கிய நண்பராக இருந்த விருதுநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பூபதி ராஜாராம், இப்படி ஐம்பது பேரை நாயுடு ஒன்றும் இல்லாமல் பண்ணார்.
ம், ம்.
திமுக இவங்க இருந்தா எம்எல்ஏ, எம்பி, மந்திரி.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியலாளர் வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதிமுகவில் தொடர்ந்து இப்போ சமீப காலமாக mallai sathya அப்புறம் அவங்க durai vaiko சார்ந்து பெரிய பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. அதுல இருந்து இப்போ ஆனால் ரெண்டு பேருமே விலகலை. கட்சியும் mallai sathyaவை வெளியில வெளியில போக சொல்லலை. இப்போ அவருமே நான் வெளியில வரல. ஆனால் இப்போ ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்காப்புல. தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு. மதிமுகவில் நீங்கள் ரொம்ப பரிச்சயமான ஆள். ஸோ என்ன ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்? ஏன்னா திமுகல இருந்து கூட அவங்க வந்து இந்த மாதிரியான தலைமுறை அரசியலை எதிர்த்து தான் வெளியில வந்தாங்க. ஸோ இதே தான் தொடர்ந்து அவர் பண்ணுதாரு. ஜாதியை சார்ந்து அவர் பேசுறாருங்கிற குற்றச்சாட்டெல்லாம் mallai sathya வச்சுட்டே இருக்காப்புல. என்ன நிலவரம் சார் அங்க?
நான் சொல்லட்டுமா? வைகோ செய்யக்கூடாது செஞ்சு
ம்.
தன்னையே அவரே அழிச்சுக்கிட்டார். செய்ய வேண்டிய செய்யாமல் செய்யக்கூடாது செய்தார். ஜாதி அரசியல்னு சொன்னீங்க இல்லையா, நான் நானும் வைகோவும் ஒரே ஜாதி தான்.
ம். மல்லை சத்யா. ம், ம்.
தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்றத்தில் எனக்கு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
வடசென்னை ஜெயலலிதா, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அதில் மதிமுக இருந்தது. முதல் சீட்டு முதல்லயே வடசென்னை எனக்கு கொடுத்தாங்க. யார்? ஜெயக்குமாரை அறிவிச்சுட்டு அவர் திரும்ப முரசொலி மாறனுக்கு மத்தியில் மத்திய சென்னை இதில் போட்டாங்க.
ஓ!
எனக்கு வட சென்னை, வைகோவுக்கு சிவகாசி. இந்த ரெண்டு சீட்டு தான் அஞ்சு சீட்டில் முதல்ல முடிவானது ஜெயலலிதா கொடுத்தது. எல் கணேசனுக்கு தஞ்சாவூர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. செஞ்சி ராமச்சந்திரனுக்கு திண்டிவனம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கண்ணப்பனுக்கு முதல்ல பழனி கேட்டு அதை மாற்றி கணேசமூர்த்தி கொடுக்கும்போது கண்ணப்பனும் வருத்தப்பட்டார். இந்த மூணு சீட்டு போய் பிறகு பின்னாடி தான் வாங்குகிறோம். வாங்கிட்டு அஞ்சு சீட்டு உறுதியாகி போச்சு. அறிவிக்க போகும்போது வட சென்னை கொஞ்சம் அறிவிக்க முடியாத நிலையில் இருக்கேன், எங்களை கூப்பிட்டு பேசுகிறார்.
ம், ம்.
எங்களை கூப்பிட்டு வைகோ பேசுகிறார். ஏன் அறிவிக்கக்கூடாதுன்னு மதுராந்தக ஆறுமுகம் கேட்குறாரு. அதே மாதிரி செஞ்சி ராமச்சந்திரனும் இவங்கெல்லாம் இருக்காரு. இல்லை அவரும் ஒரு நாயுடு, நான் நாயுடு, நிற்க முடியாதுன்னாரு. அப்போனா அவர் ஜாதி பற்று இருந்தால் அன்னைக்கு நான் நின்றுப்பேன் இல்லையா, நான் கேட்குறேன்.
ம், ம்.
ஆனால் அதே தேர்தலில் ரெண்டு வன்னியர் போட்டு விட்டாங்க. செஞ்சி ராமச்சந்திரன் நான் நிற்கிற இடத்துல வடசென்னையில் சபாபதி மோகன். அதே மாதிரி ரெண்டு கவுண்டர் போட்டிட்டாங்க, கண்ணப்பனும் கணேசமூர்த்தியும். ஆனால் ரெண்டு நாயுடு மட்டும் நிற்க விடாமல் என்னை அழிச்சார். அவர் ஜாதி பாசம்னு சொல்லியிருந்தா நான் ஒன்று அழிஞ்சேன் அவரால். பாலகுருசாமின்னு கலைஞருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், கோவை நகர் மாவட்டத்தின் செயலாளர், கோவை
ம். நகர் செயலாளர்.
நகர் மாவட்டத்தின் செயலாளர், மதிமுக பிரிஞ்ச போது வந்தார், அவரை புறக்கணிச்சார்.
ம்.
அது பிறகு கடலூர்ல திமுக நாடாளுமன்ற வே வேட்பாளர் பாஸ்கரன், அங்க முக்கியமான திமுக முகமாவே இருந்தார், அவர் மதிமுக வந்தார், அவரையும் புறக்கணிச்சார்.
ம்.
நான் சொல்றேன், வெங்கடபதினு மத்தியில் ஒரு சட்ட அமைச்சரான ஞாபகம் இருக்கா?
ம்.
வெங்கடபதினு கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி மதிமுக, கள்ளக்குறிச்சி வெங்கடபதி மதிமுக இருக்கிற வரைக்கும் எம்எல்ஏ டிக்கெட் கூட கொடுக்க மாட்டேன்னாரு.
ம், ம்.
யாருக்கு? வெங்கடபதிக்கு. திமுக போய் மத்திய அமைச்சரானார் பீடம்பள்ளி செல்வராஜ், பெரிய பணக்காரர், வைகோ ஹெல்ப் பண்ணவர், எங்க சவுத்துல ஜெயவிலாஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு சம்பந்தக்காரர். அது மாதிரி விளாத்தி குளத்துல வைகோவுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு வியாபாரி, முக்கியமான நல்ல மனுஷன் பொன்ராஜ். தூத்துக்குள்ள அரசன் காசி. இப்போ அதே மாதிரி ஸ்டாலினுக்கு இன்னைக்கு இல்லை, ஒரு நாற்பது வருஷத்துக்கு நெருங்கிய நண்பராக இருந்த விருதுநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பூபதி ராஜாராம், இப்படி ஐம்பது பேரை நாயுடு ஒன்றும் இல்லாமல் பண்ணார்.
ம் ம்
திமுக இவங்க இருந்தா எம்எல்ஏ, எம்பி, மந்திரி. இப்போ நான் திமுக இருந்தா எம்பி. இந்த நாயுடுகளுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு? நாயுடு எல்லாரையும் ஒன்றும் இல்லாமல் ஓட்டி விட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு நாயுடு நிற்க முடியாதா? ரெண்டு வன்னியர் நிற்கலாமா? ரெண்டு கவர்னர். அப்புறம் இதுல இருந்து ஜாதி பற்று வைகோக்கு இருக்கு. என்னையே அழிச்சாரே. நான் அறியப்பட்ட முக்கியமான நபராக இன்றைக்கு எழுபதுல இருந்து கிட்டத்தட்ட வைகோவோட வெளியேற வரைக்கும் நான் முக்கிய பணியில் இருந்திருக்கேன். காமராஜர் என்னை கோவில்பட்டி தம்பின்னு கூப்பிட்டாரு. வை பிரபாகரன் என் கூட தான் தங்கியிருந்தார், தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது. வைகோக்கு நான் அறிமுகப்படுத்தி வச்சேன். அது மாதிரி இப்போ எம்ஜிஆர்கிட்ட நான் தான் பிரபாகரன் அழைச்சிட்டு போனேன். எம்ஜிஆர் சொல்லி ஜெயலலிதா வீட்டுக்கு அப்பா ராஜ்யசபா மாதிரி நான் தான் அழைச்சிட்டு போனேன். தமிழ்நாடு விவசாய சங்க போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு போராட்டங்கள் எங்கள் ஊரில் எட்டு பேர் துப்பாக்கி சூடு நாராயணசாமி நாயுடு காலத்தில் நடந்தது. நான் இந்திரா காந்திக்கு நெருக்கமாக இருந்தவன். கர்நாடக முதல்வர் தேவராஜ் அரசு இவ்வளவு நெருக்கமான ஏன் ஏ அரசியலே மோசமாக படுங்க வைகோவுடைய அந்த வகுப்பை சார்ந்தவன் தான் என்ன ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாரு. அப்புறம் என்ன ஜாதி அரசியல் பண்ணாருன்னு தன்மை என்னையே பிடிக்கப்போ தன் மகனை கொண்டு வந்துட்டாரு. அவர் குடும்ப அரசியல் சொல்லுங்க, ஜாதி அரசியல் சொல்லாதுங்க.
ம் ம் ம்
என்ன கலைஞர் சொன்னாரோ வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் வைகோ வெளியே வந்தாரோ, அஞ்சு பேர் தீ குளிச்சாங்களோ அதே இவர் செஞ்சுட்டார். அப்பனா இவர் மனிதரா? நேற்று ஒன்று பாச்சு, இன்னைக்கு ஒரு பேர் என்ன இவரெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் நம்ம நினைக்கலாமா? அதுதான் என் கருத்து.
ம் ம்
ஜாதிக்கு அவர் பண்ணல, ஜா அவரும் வந்தவங்களை அத்தனை பேர் அழிச்சிட்டாரு, பல பேர் இறந்துட்டாங்க இந்த கவலையில. பாலகுருசாமியெல்லாம் இவர் திட்ட திட்டல ஹார்ட் அட்டாக் ஆகி இறந்துட்டார். இதெல்லாம் நடந்தது. ஜாதி அரசியல் அங்கே இல்லை. மல்ல சத்யா சொல்ல மல்லி ஜாதி அரசியல் தான் நான் வடசென்னையில தொண்ணூத்தி எட்டுல எம்பியா இருக்கணும் அப்படி கொடுத்துருந்தா எனக்கு நியாயமா கொடுத்தது ஜெயலலிதா.
ம்
அதனால ஜாதி அரசியல் இல்லை. வைகோ என்ன சொன்னாரு? ரெண்டு நாயுடு நிற்கக்கூடாதுன்னு என்னை பார்த்து அவங்க என்ன சொன்னாங்க? செஞ்சி ராமச்சந்திரன், கண்ணப்பன், மதுரா அவர் அரசியல் பண்றாரு, இங்க உட்கார்ந்து வந்து அவ்வளவும் அவர் தான் பார்க்குறாரு. ஐநா சபையில வேலை கிடைச்சது இல்லை, வக்கீல் தொல்லையை விட்டுட்டு நீங்க வந்து தோத்த பிறகு தொண்ணூத்தாறு பிறகு இங்கே தான் இருக்கிறாரு, அவருக்கு தொண்ணூத்தெட்டுல கொடுக்குற என்ன தப்புன்னு கேட்கும்போது இல்லைண்ணே அவர் அவர் நிற்கட்டும் நான் நிற்க மாட்டேன் அன்னு ஒரு வார்த்தையை விட்டார். அந்த வார்த்தை நியாயமா? காணல் பண்ணு தானே. ஒரு கட்சி தலைவர் நான் நிற்க மாட்டேன், அவர் நிற்கட்டினா நம்ம அதை சரின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி ஒரு வீடியோ பண்ண இப்படிப்பட்ட மனுஷன் வைகோ. வைகோவுக்கு வந்து அவரே தேடிக்கிட்டார், தலையில மண்ணள்ளி போட்டார். இதே மல்லை சத்யா எப்போ வந்தார்? தொண்ணூத்தெட்டு பிரதான் வந்தார். நாங்கள் மூத்த த நிறுவன தலைவர்கள் நாங்கள் இல்லை. நான், செஞ்சி ராமச்சந்திரன், பொன்முத்துராமலிங்கம், கணே கணேசமூர்த்தி, கண்ணப்ப, எல் கணேசன், அதே மாதிரி திருப்பூர் துரைசாமி, முன்னாள் அமைச்சர்கள் தங்கவேலு, சந்திரசேகர், மலர் மன்னன், கணேசமூர்த்தி, திருச்சி செல்வராஜ், சேலம் நம்ம கந்தசாமி எக்ஸ்எம்பி, இவங்க தானே நான் கையெழுத்து போட்டோம். அப்போ மல்லை சத்யால மல்லை சத்யால இல்லையே. அவர் எட்டு தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு வர்றார். அவர் பேர் வந்து என்ன ஆச்சுன்னா, என்கிட்ட தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் பண்ணாங்க திருப்போரூரில். இவர் பேர் சத்தியசீலனோ ஏதோ பேர்.
ம்.
அப்புறம் சத்தியசீலன், அப்போ தான் மல்லை சத்யா. நாங்கள் வைகோ வந்து அறிவாலயத்திலிருந்து கீழே எடுக்கும்போது ஜம்காலத்தை பிடிச்ச ஆட்கள் நாங்கள், எங்களுக்கே வாழ்வு இல்லையே. இப்போ வை அதுக்கு பிறகு வைகோனால உங்களுக்கு வெளிச்சம் வந்தது. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியுமா? எங்க இந்த இந்த சத்தியசீலன்னு அப்போ பேருங்க. மல்லை சத்யா வந்து வைகோனால தான் ஆனார்.
ம்.
வைகோனால தான் அவர் வெளிச்சம் கிடைச்சது. எங்களுக்கு வைகோ வெளிச்சம் போடல. எங்க வெளிச்சத்துல வைகோ இருந்தார், எங்க வெளிச்சத்துல வைகோ பாதுகாப்பா இருந்தார். நாங்க வெளிச்சம் ஏற்கனவே கா நாற்பது ஐம்பது வருஷமா அரசியல் இருந்து வெளிச்சம் வாங்க. இப்போ இந்த இவர் சொல்றார் இல்லையா சத்யாங்கிறவரு, இவருக்கு வைகோனால தான் ஏ டு இசட். இப்போ ஏதோ பிடிக்கல, இப்போ இது நான் இதெல்லாம் சொன்னேனே அவர்கிட்ட வைகோட்ட, நீங்க எங்களை போன்ற ஆட்கள்லாம் புறக்கணிக்கிறீங்க, புதுசாக வர்ற ஆட்களுக்கு வெளிச்சம் காட்டுறீங்க, எல்லா வாய்ப்பும் கொடுக்குறீங்க.
ம்.
மல்லை சத்யாவுக்கு அத்தனை வாய்ப்பு கலை வைகோ கொடுத்தாரே, எல்லா தேர்தலையும் போட்டி போடுற வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
இப்போ போன சட்டமன்ற தேர்தல் கூட ஏதோ ஒரு மதுரா மதுராந்தகமே கொடுத்தாரு. எனக்கு அந்த வாய்ப்பு கூட கொடுக்கவே இல்லை. கூடிய கிட்டத்தட்ட அவருக்கும் எனக்கும் காங்கிரஸ் இருந்த காலத்துல இருந்து அவருக்கு நம்ம நெருக்கம். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது, நாடாளுமன்றத்துக்கு போறாரு ஏஎஸ் பொன்னம்மாள், பாரமலை நெடுமாறன், இவங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்க வச்சு அவர் அனுப்புற, அதை நன்றி காட்டல எனக்கு. அதே மாதிரி அவருக்கு வந்து பிரபாகரன் நான் தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இவருக்கு ஜெயிலுக்கு போக வேண்டியது சர்சார்ஜ் ப்ரொசீடிங்ஸ்ல எழுபத்தி ரெண்டுல.
ம்.
அப்போ நான் காங்கிரஸ்ல இருக்கேன். திருநெல்வேலி மாவட்ட கூட்டுறவு பேங்கினுடைய தலைவர் சர்சார்ஜ் ப்ரொசீடிங் வந்துருச்சு, எமர்ஜென்சி முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் காலத்தை சர்சார்ஜ் ப்ரொசீடிங் போட்டாங்க. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்கை அவர் அவருக்கு பதவி, அப்போ ராஜ்யசபா எம்பி பதவியும் காப்பாற்றி ஜெயிலுக்கு போகாம தண்டனை அந்த ஃபீனல் இன்ட்ரெஸ்ட் இல்லையா பணமும் கட்டாம வழக்கில் நான் ஜெயிச்சு கொடுத்தேன்.
ம்.
அவர் எனக்கு எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி mallai sathya போன்ற ஆட்கள் அவர் பண்ணியிருக்காங்களா? நாடாளுமன்றம் போவதுக்கும் பிரபாகரன் அறிமுகமும் ஈழத்தமிழர் பிரச்சனை கம்ப்ளீட்டாக இவரை கொண்டு வர்றதுக்கும் பிறகு ஒரு ரூபாய் என்னாச்சுன்னா, முதல் மாநாடு நடக்குது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு கட்டங்களில் பஞ்சாட்சரம் நடத்துகிறார் நியூயார்க்கில். அப்போ வந்து பேராசிரியர் தான் அவர் அழைச்சாங்க. பேராசிரியர் அன்பழகன் இருக்காரே, அவரை தான் திமுக சார்பில் அழைச்சாங்க.
ஆ.
அன்னைக்கு நெடுமாறன் நான் தான் இந்த அனுப்புறதுக்கு எல்லாருக்குமே ஒரு பொறுப்படுத்த அனுப்புவோம். அப்போ காங்கிரஸ் சேர்ந்த அன்பரசு கூட போனார். இன்னைக்கு காங்கிரஸ் இலங்கை தமிழர் பிரச்சனை கிடையாது. அப்போ வைகோவை நான் திட்டமிட்டு அவரை கூட்டு போனோம். என்னையே கூப்பிட்டு எனக்கும் டிக்கெட் போடப்பட்டது, எனக்கு கூட தேவையில்லை, அவரை நீ கூட்டு போங்கன்னு பேராசிரியர் பேருந்த அழிச்சு நான் தான் இவரை முதல்ல ஈழத்தமிழர் பிரச்சனை மாநாட்டுக்கு இவ்வளவு பண்ணியிருக்கேன். இவருக்கு இத்தனை காங்கிரஸ்ல என்ன இப்போ திமுகவில் வைகோடு சேருவேன், எனக்கே அவர் ஒன்றும் பண்ணலையே, உங்களை இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டுருக்காருல்ல.
ம்.
ஆனால் வைகோ வந்து நியாயமான ஆள் இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ம். இல்ல சார், இப்போ இந்த பிரச்சனை வந்து துரை durai vaiko அவர்கள் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் முளைக்குதா, இல்ல முன்னாடியே அப்படிதானா?
முன்னாடி தொண்ணூத்தி எட்டுல அந்த பையன் தலையெடுத்துட்டான். எனக்கு சீட்லாம் பண்ண அந்த பையன் வைகோட கொடுக்கணும்னு நினைச்சார்ல, தொண்ணூத்தி எட்டுல தான் வாண்டேன்.
முன்னாடி இருந்தே அப்ப இந்த பிரச்சனை இருந்துட்டே.
ஏன் எனக்கு பாதிக்கெடுத்தது அந்த பையன் தானே, நான் மறுக்கலையே.
ஆ.
எனக்கு பாதிக்கெடுத்தது அந்த பையன் தானே. இவரெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சி அப்பவுமே ஒரு மாதிரி என்கிட்ட பார்வை நான் இவரை இக்னோர் பண்ணிடுவேன், இவனெல்லாம் பார்க்கறது கிடையாது.
ம்.
தொண்ணூத்தெட்டு நாடாளுமன்ற சீட்டு முதல்ல வைகோ கொடுக்கணும்னு நினச்சது கூட கெ கெடுத்தது இவனும் இவரும் கலைப்புலி தானே ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. கலைப்புலி தானே எனக்கு பிடிக்காது. அவர் தான் ஏதோ பூ வானத்திலிருந்து குதிச்சாப்புல வைகோவை அவர் தான் தேவதூதர் மாதிரி தாங்குறாப்புல, எங்களெல்லாம் நாங்கள்லாம் மனசு இல்லாமல் நிற்கும். நான் தானுகிட்ட எனக்கு பெரிய ஃபைட்டே நடந்தது அந்த நேரத்தில்.
ம்.
அப்போ என்னைய கெடுத்தது இவங்க தானே. இதே ஆளுக்கு நாங்களாம் வெளியே போகும்போது மல்லை சத்யா ச சபாஸ் துரோகிகள் வெளியே போனாங்கன்னு சொல்லலையா? எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், பொன்முத்துராமலிங்கம், நானு, கண்ணப்பன், இப்படி மூத்த தலைவர்கள் எல்லாம் வெளியே போகும்போது இதே மல்லை சத்யான்னு சொன்னார், துரோகிகள் போகட்டும் போகட்டும். இப்போ அதே நிலைமை தானே உனக்கு வந்திருக்கு. இதில் ஒன்றும் இப்போ இது இது பண்ணுறது விவாதிக்கப்பட வேண்டிய பொருள் இல்லையே.
ம்.
நீங்கள் நேற்று ஆமாசாமி சபாசுன்னு போட்டீங்க, இப்போ உங்கள் நிலைமை அந்த நிலைமை வந்திருக்கு. நீங்கள் தொண்ணூத்தெட்டு பிறகு கட்சிக்கு வந்தீங்க, உங்கள் வைகோ உங்களுக்கு வெளிச்சம் போட்டு கொடுத்தாரு, எங்களுக்கு எல்லாம் இருட்டிலே வச்சார் வைகோ.
ம்.
அந்த வைகோனால தான் உங்களுக்கு முன்னேற்றம். உங்களுக்கு வந்து அவர் இப்போ புறக்கணிக்கிறதுல நியாயம், இப்போ வந்து உங்களுக்கு அவருக்கு நடந்த சண்டே ரைட்டுன்னு நான் சொல்ல, வைகோ பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல. அது நீங்கள் நேற்று எங்களுக்கு செஞ்சது இன்னைக்கு உங்களுக்கு விடியுது, அவ்வளோதான்.
ம். இதுல திமுகவோட ரோல் இருக்கா சார்? ஏன்னா திமுக அதுக்கு முன்னாடி திமுகல போய் சேர்ந்தாங்க, அவங்க கூட இவர் மல்லை சத்யா பேசிட்டு இருந்தாரு அந்த மாதிரிலாம் இல்லை சார்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரியும். அது
அப்புறம் பிஜேபி கூட மதிமுக இணையறதுக்கும் அவங்க கூட அவங்க வந்து அமைச்சர் பதவி வாங்குறதுக்கும்.
இல்லை இல்லை ஏங்க நேற்று வரைக்கும் இது ப திட்டிட்டு செஞ்சுட்டு பைபிள் வாசகத்தை படிச்சுட்டு ப படிச்சுக்கிட்டு இது வந்து இதெல்லாம் என்ன மதவாத சக்திகள், இறை இறை சக்திகள், இதெல்லாம் என்ன இங்கே விடவே மாட்டோம், ஒரு காலம் விட மாட்டோம்னு அப்பனும் பிள்ளையும் சொன்னாங்கல்ல. எங்களுக்கு பெரியாரும் ஒன்றா ஒன்று, பெரியாரும் பெருமாள் ஒன்றுன்னு சொல்லிட்டு பெருமாளை விட்டுட்டாங்க, பெரியார் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது.
சரி சார், உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.